பிரபல யூடியூபர் பாண்டியனை கண்டித்து குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் சமயபுரம் நால்ரோடு பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சமயபுரம் நால்ரோடு பகுதியில் குறிஞ்சி நில மக்களை கொலைக்காரர்கள் கொலைக்காரர்கள் எனவும் பிரபல யூடியூபர் பாண்டியன் இழிவுபடுத்தி பேசியதை கண்டித்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குறிஞ்சி நில மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அறம் நாடு என்ற யூடியூப் சேனலில் குற்றசாதி என்ற தலைப்பில் பிரபல யூடியூபர் மற்றும் முன்னாள் பத்திரிகையாளரான பாண்டியன் என்பவர் ஒட்டுமொத்த குறவர் சமுதாயமும் கொலைக்காரர்கள் எனவும் கொலைக்காரர்கள் எனவும் இழிவுபடுத்தி பேசினார். இதனை கண்டித்து குறிஞ்சில மக்கள் கழகம் சார்பில் சமயபுரம் நாள் ரோட்டில் மாநில ஒருங்கிணைப்பாளர் தங்கராஜ் தலைமையில் சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட பெண் உட்பட ஐந்து நபர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட குறிஞ்சில மக்களை சேர்ந்த இளம் பட்டதாரி மாணவி கூறுகையில், நாங்கள் பிறப்பில் காடு மலை என இயற்கை சார்ந்த பகுதியை நேசிக்கும் மக்கள். நாங்கள் எங்களுடைய மூதாதையர் வழிகளை பின்பற்றி எவருக்கும் தீங்கு இழைக்காமல் வருகிறோம் என குறிப்பிட்டு பேசினார்.
ரொம்ப இழிவாக வந்து மிஸ்டர் பாண்டியன் வந்து பேசியிருக்கிறாரு. நாங்கள் வந்து என்ன தப்பு பண்ணிட்டோம்? அவர் அவர் பேசினதை நான் எடுத்துட்டேன்ட்டு நாங்கள் கால் பண்ணுறப்ப சொல்கிறாரு. ஆனால் வந்து நம்ம பேசினது இல்லைன்னு ஆயிடாது. அவர் வாய்க்கு வந்தபடி எங்கள் இனத்தை பற்றி ரொம்பவே தாழ்வாக பேசிட்டாரு. நான் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஒரு ஸ்டூடெண்ட்டாக எனக்கு வந்து யோசிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வந்து ஒரு பப்ளிக்கில் என் காலேஜில் நான் போயிட்டு படிக்கும்போது மற்றவங்க கேட்கல, பட் கேட்கலாம், இந்த பொண்ணு இந்த இனத்தில் ரொம்ப சீப்பாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப பே எங்கள் இனத்தை ரொம்ப இழிவாக பேசினா எங்களை சமூகத்தில் எல்லாமே எங்களை ஒரு மாதிரி தப்பான தவறான கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பாங்க. இந்த இனம்னாலே திருடுறவங்க, கொலை செய்கிறவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி நாங்கள் என்ன கொலை செஞ்சோம்? அவர் வந்து ஒரு கரெக்டான எவிடன்ஸை எங்களுக்கு காட்டணும். ராம்ஜி நகரில் அக்யூஸ்டு இருக்குன்னு சொல்கிறாங்க, பட் நம்ம திருச்சியில் ராம் ராம் நகரில் அப்படி யாருமே கிடையாது. அப்படியே இருந்தாலும் அது எங்கள் இனத்தை சேர்ந்தவங்க கிடையவே கிடையாது. எங்களுக்கு வந்து அந்த பாண்டியன் மேலே கரெக்டான சிவியர் ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். எடுக்கலைன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் கண்டிப்பாக எழுப்புவோம். இது வந்து எங்கள் குறிஞ்சி இன மக்கள் சார்பாக நான் பேசுகிறேன். கண்டிப்பாக ஒரு கரெக்டான நீங்களே நியாயமாக தர்மப்படி ஒரு நல்ல நடவடிக்கை நீங்கள் எடுங்க. எடுக்கலைன்னா எங்களோட போராட்டம் கண்டிப்பாக தொடரும். என் பேர் ஷர்மிளா. நான் வந்து தேர்ட் பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிட்ருக்கேன். திருச்சியில் தான் இருக்கேன்.